அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாம் என்றால் என்ன தொடர் காணொலியில் பாகம் 4. இந்த காணொலியில் அனைத்தும் இறைவனின் அருட்கொடைகளே. அதாவது மனிதராகிய நாம் இந்த உலகத்தில் பெற்றிருக்கின்ற அனைத்தும், நம்மளுடைய உடல், நம்ம உடலில் உள்ள அனைத்து உபகரணங்கள், நம்ம வாழ்வதற்கு தேவையான இந்த உலகம், இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்தும் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளே என்பதை நாம் விளங்கி அந்த அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நம்ம இருக்கணுங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் ஒரு சில செய்திகளை நம்ம பார்க்க இருக்கிறோம். அதில் ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உள்ளத்தை தூய்மைப்படுத்த, எனது உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ள சிறந்த ஒரு வழியை எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்டபோது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீ எங்கே இருந்தாலும் சரி, நீ எங்கே இருந்தாலும் என்ன செய்தாலும் அல்லாஹ் உன்னுடன் இருக்கிறான் என்று நினைத்துக்கொள். இதான் அவருக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அறிவுரை. இது திர்மிதியில இடம்பெற்றிருக்கு. ஒரு நம்பிக்கையாளர் தன் இலக்கான சுவனத்தை அடைவதற்கு இறைவனை எந்நேரமும் நினைவு கூறுபவராக இருக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. நமது தனிப்பட்ட வாழ்க்கை, அலுவலக வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, சமூக வாழ்க்கை ஆகிய அனைத்தும் எந்தவித பாதிப்புக்கும் உள்ளாகாமல், அதே சமயம் இறைவனை எந்த நேரமும் நினைவு கூறக்கூடியவர்களாகவும் இருப்பது கடினமானதாக தோற்றமளிக்கலாம். ஆனால் அது எளிமையாக இருக்க வேண்டுமானால் நாம் சில செய்திகளை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு 4 வழிமுறைகளை இந்த காணொலியில் நான் பதிவு செய்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்க இன்ஷா அல்லாஹ். அந்த 4 வழிமுறைகளை கடைபிடித்தால் இவ்வுலக வாழ்வும் மறு உலக வாழ்வும் சிறப்பாக அமையும் என்பது என்னுடைய நம்பிக்கை.
முயன்று பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். ஒன்று, முதலாவதாக என்னன்னு கேட்டால், நாம் எப்போதும் என்னை என்னுடைய இறைவன் கண்காணித்து கொண்டு இருக்கிறான் என்று முழுமையாக நம்ம நம்ப வேண்டும். எப்படி? முதலாவதாக முதல் நம்பிக்கை எப்படின்னா, என்னை எப்போதுமே அனைத்து நிலைகளிலும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்னை கண்காணித்து கொண்டு இருக்கிறான் என்ற ஒரு மனநிலை நமக்கு இருக்க வேண்டும். அதை துளி கூட மறந்து விடக்கூடாது. நாம் தனியாக இருந்தால் இரண்டாம் அவனாகவும், நாம் இரண்டு பேரோடு இருந்தால் மூன்றாம் அவனாகவும் அல்லாஹ் இருக்கிறான். நமது நாடி நரம்பை விட மிக சமீபத்தில் அவன் இருக்கிறான். நாம் செய்யும் அனைத்து செயல்களையும் பார்ப்பவனாகவும் நாம் பேசும் அனைத்தையும் செவியருவனாகவும் அல்லாஹ் இருக்கிறான். அவன் இருளிலும் பகலிலும் என்று எல்லா இடங்களிலும் இருப்பவற்றை, இரவா இருந்தாலும் சரி பகலா இருந்தாலும் சரி, அனைத்து இடங்களிலும் இருப்பவற்றை அறிந்து கொள்ளக்கூடியவனாக பார்ப்பவனாக இருக்கிறான். அவனுக்கு பகல் வெளிச்சமெல்லாம் கிடையாது, அனைத்தையும் எல்லாம் எந்த நேரமும் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேணும். ஒரு நாளின் எந்த செயலை செய்ய ஆரம்பிக்கும் போதும், நாம் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்து எண்ணம் கொண்டாலும், எந்த ஒரு சொல்லை சொல்லும் முன்பும் இதை சரியாக நினைத்து கொள்ளுங்கள், நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், உங்களுக்கு நீங்களே நினைவூட்டிக் கொள்ளுங்கள். இந்த நினைவு உங்கள் சுவாசமாகவும் மாறும். இந்த நினைவு நம்முடைய சுவாசமாக மாறும் அளவு இதை நாம் நம்முடைய மனதில் இருத்தி கொள்ள வேண்டும், தெளிவாக நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உள்ளத்தை தூய்மைப்படுத்த சிறந்த வழியை கேட்டபோது என்ன சொன்னாங்க? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ எங்கே இருந்தாலும் என்ன செய்தாலும் அல்லாஹ் உன்னுடன் இருக்கிறான் என்று நினைத்துக்கொள், மறந்து விடாதே. இது திருமதியில் உள்ள செய்தியை ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதில் ரொம்ப கவனம் செலுத்தணும். அடுத்தது ரெண்டாவது விஷயமாக என்னன்னு கேட்டால், என்னிடம் இருப்பவை அனைத்தும் என் இறைவன் எனக்கு அளித்த அருட்கொடைகள். இதில் தெளிவாக நம்ம உறுதியாக இருக்கணும். இந்த உலகத்தில் அப்பம்பாட்டை சம்பாரித்து வச்சு சேர்த்து வச்ச சொத்துக்களாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்களே கஷ்டப்பட்டு உழைத்து சேர்த்த சொத்துக்களாக இருந்தாலும் சரி, உங்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள், மனைவி, மக்கள் என்னவா இருந்தாலும் சரிதான், அனைத்தும் அல்லாஹ் இறைவன் எனக்கு கொடுத்த, எனக்கு வழங்கிய அருட்கொடைகள் என்பதில் துளி அளவு நம்ம மறந்துவிடக்கூடாது.
நம்மிடம் இருப்பவை அனைத்தும் இறைவன் நமக்கு அளித்த அருட்கொடைகளே. நாம் மனிதனாக பிறந்தது, முஸ்லீமாக இருப்பது, நம் வாழ்வில் வசதிகள், நம் அறிவு, ஞானம், பதவி, பட்டம் உள்ளிட்ட அனைத்தும் நம்முடைய இறைவனுடைய அருட்கொடைகள், அவன் நமக்கு வழங்கிய அருட்கொடைகள். எனவே நம்மிடம் இருப்பவைக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்ல அடிமையாக, நல்ல அடியானாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை புகழ பல துவாக்களை கற்றுத் தந்துள்ளார்கள். அதில் ஒரு துவா, அவற்றை நாம் நம் வாழ்வின் எல்லா செயல்களிலும் கடைபிடிக்க வேண்டும். உதாரணத்திற்கு, காலையில் கண் விழித்தாலும் ஏதேனும் உணவு நாம உட்கொண்டாலும் இறைவனுக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி நன்றி செலுத்தக்கூடியவராக இருக்கணும் இல்லையா? எந்த நேரத்தில் எது உணவாக உட்கொண்டாலும் சரி, அது வெறும் தண்ணியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உடனடியாக அல்லாஹ்வுக்கு, அதை வழங்கிய அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக அல்ஹம்துலில்லாஹ் என்று அவனை போற்றி புகழக்கூடியவர்களாக இருக்கணும். நாம் நன்றி சொல்லிவிட்டோம் என்று திருப்தி ஏற்பட்டால் அடுத்து வரக்கூடிய ஹதீஸை பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நம்மளுடைய உடம்புல 360 முட்கள் இருக்கின்றன. இணைப்பு, இந்த இதுக்கு இதுக்கு இணைப்பு, இதுக்கு இதுக்கு இணைப்பு, இதுக்கு இதுக்கு இணைப்பு, இந்த மாதிரி 360 இணைப்புகள் இருக்கின்றன. அந்த 360 இணைப்புகளுக்காகவும் நீங்கள் ஒவ்வொரு இணைப்புக்கும் சதக்கா தினந்தோறும் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூற்றை நாம் புகாரில பார்க்கிறோம். என்ன, அறிவியலாளர்களின் கூற்றுப்படி நம் இதயம் சரியாக ஒரு நிமிடத்திற்கு 72 தடவை துடிக்கிறது. ஒரு நிமிடத்திற்கு நம்மளுடைய அல்லாஹ் இறைவன் நமக்கு வழங்கிய அந்த இதயம், ஹார்ட், 72 தடவை துடிக்கிறது. அத்தனை தடவையும் அல்லாஹ்வின் அனுமதியுடன் தான் அது துடிக்கிறது. அல்லாஹ் தான் அதை துடிக்க அனுமதி வழங்கி இருக்கிறான். அல்லாஹ் துடிக்க அனுமதி அதற்கு வழங்கவில்லை என்றால் நம்முடைய நிலை என்னவாகும் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே நாம் அனைத்திற்கும் அல்லாஹ் வழங்கி இருக்கின்ற அனைத்திற்கும் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் இருக்க வேண்டும். மூன்றாவது, இறைவனின் நாட்டமின்றி எனக்கு எதுவும் நடக்காது, எந்த தீங்கும் என்னை வந்து அடையாது, எதுவும் எனக்கு நேராது, இறைவன் விதித்ததை தவிர.
எனக்கு என்னுடைய இறைவன் எதை விதியாக்கி இருக்கிறானோ அதை தவிர வேறு எந்த நன்மையும் எந்த விதமான தீமையும் எனக்கு ஏற்படாது என்பதில் முழுமையான நம்பிக்கை கொண்டவராக ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். நாம் இருக்க வேண்டும். இறைவன் எனக்கு எதை நாடி இருக்கிறானோ அதை தவிர வேறு எதுவும் என்னை அணுகாது. என் இறைவன் எனக்கு விதித்ததை தவிர வேறு எதுவும் என்னை அணுகாதே என்ற நம்பிக்கை தெளிவாக இருக்கணும். திருமறை குர்ஆன் 6வது அத்தியாயத்தில் 17, 18 ஆகிய வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுவது போல நன்மையும் தீமையும் இறைவனின் நாட்டப்படியே நடக்கின்றன. நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் எதுவாக இருந்தாலும் சரி, ஏற்படுகின்ற தீமைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது அல்லாஹுவின் நாட்டப்படியே தான் நடக்கின்றன என்று அல்லாஹ் 6வது அத்தியாயம் 17, 18 வசனங்களில் விவரமாக விளக்கமாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். படிங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் துவா கேட்கிறார்கள். எப்படி? இறைவா, நீ எனக்கு கொடுத்த நினைப்பதை, நீ எனக்கு கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. நீ எனக்கு தடுக்க நினைப்பதை வேறு யாராலும் கொடுக்கவும் முடியாது. இதை நீங்க புகாரில பார்க்கலாம். இப்படிப்பட்ட அடிப்படையான நம்பிக்கைகளை நம்ம உள்ளத்தில் வரவழைத்துக் கொள்ள வேண்டும். அப்பதான் இந்த உலக வாழ்க்கையில் நம்ம உறுதியாக நிற்க முடியும். எந்த தீய சக்தினாலும் எந்த தீய சைத்தான்களினாலும் நம்மளை நிலைத்தடுமாற செய்துவிட முடியாது. கொண்ட கொள்கையில இந்த நம்பிக்கையில நம்ம உறுதியாக நின்று செயல்பட முடியும். அதன் மூலமாக மறுமையின் வெற்றியை நாம் அடைந்து கொள்ள முடியும். அடுத்து இன்னொன்று, நாலாவது இன்னொரு பகுதி, அதாவது ஒரு நாள் இறைவனிடம் செல்ல போகிறேன். கண்டிப்பாக நான் ஒரு நாளைக்கு இறைவனிடம் செல்லத்தான் போகிறேன். அதாவது மரணம் அடையத்தான் போகிறேன். இந்த உலகத்தை விட்டு என் உலக வாழ்க்கையின் விதி முறிய போகிறது. இறுதி முடிவை அடைய இருக்கிறேன். அது இன்னைக்கும் இருக்கலாம், என்றைக்கும் இருக்கலாம், எப்பவும் இருக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கை அசைக்க முடியாத நம்முடைய உள்ளத்திலே வேறு ஒன்ற வேண்டும். எந்த மனிதனுக்கும் தாம் எப்போது இந்த உலகை விட்டு செல்ல இருக்கிறோம் என்பது தெரியவே தெரியாது, யாருக்கும் தெரியாது, அல்லாஹ்வை தவிர. அது அன்று மாலையாக அல்லது அடுத்த நாள் காலையாக அல்லது அப்போதே கூட இருக்கலாம் என்று அதில் நம்ம உறுதியாக இருக்கணும்.
அல்லாஹ் விதித்த அந்த விதி முடிவு ஒரு வினாடி ஒரு செகண்ட் முந்தவும் முடியாது, பிந்தவும் முடியாது. அது அவனுக்கு மட்டும்தான் தெரியும், நமக்கு தெரியாது. எப்போ வேணாலும் இருக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கை நம்மளுடைய உள்ளத்தில் ஆழமாக வேரூன்றி இருக்க வேண்டும். எனவே இப்படிப்பட்ட சிந்தனை நம்மிடம் வந்துவிட்டால் இதுதான் என்னுடைய கடைசி தொழுகை என்று நினைத்து ஒவ்வொரு தொழுகையிலும் தொழுதால் கண்டிப்பாக அந்த தொழுகை ஊசலாட்டம் இல்லாத தொழுகையாக, உயிரோட்டமான தொழுகையாக அது அமைந்துவிடும். அதுபோல் நாம் நினைவுடன் எல்லா காரியங்களும் செய்தால் இறைவன் நாடினால் அது அவனால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒன்றாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அவன் நாடிய காரியம், அவனும் அவனுடைய தூதரும் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் எந்த காரியத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று நமக்கு அறிவித்து கொடுத்திருக்கிறார்களோ அப்படிப்பட்ட காரியங்களை அந்த முறையில் மிக அவசியமாக நம்ம கவனிக்க வேண்டியது. உங்கள் விருப்பப்படியோ, உங்கள் அப்பா அப்பா சொல்லி கொடுத்தபடியோ, அல்லது நீங்கள் மதிக்கக்கூடிய அறிஞர்கள் சொன்னபடியோ அது இருக்கக்கூடாது. எந்த ஒரு காரியமாக சின்னதாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி, சின்னதும் பதிவு செய்யப்படுது, பெருசும் பதிவு செய்யப்படுது. அதுக்காக தண்டனையும் உண்டு, அதுக்கான நன்மைகளும் உண்டு என்பதையெல்லாம் தெல்ல தெளிவாக நம்ம புரிந்து கொண்டு இது போன்ற நம்பிக்கைகளில் நம்ம உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் எந்தெந்த காரியங்களை பற்றி எப்படி செய்ய வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்களோ அதை அதிக முக்கியத்துவம் கொடுத்து நேரம் ஒதுக்கி தெரிந்து கொண்டு அதன்படி நம்மளுடைய அமல்களை செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் நம்மளுடைய குடும்பத்தார்களுக்கு அதை எடுத்து சொல்லி அவர்களையும் அந்த வழிக்கு கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பும் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். அது மட்டும் அல்லாமல் நம்மளுடைய சந்ததிகள், நம்மளுடைய பிள்ளைகளுக்கு தெளிவாக இந்த மார்க்கத்தை சொல்லி கொடுத்து உண்மை முஸ்லீம்களாக வளர்க்க வேண்டிய பொறுப்பு பெண் பிள்ளைகளை பெற்ற தாய்க்கும் தந்தைக்கும் இருக்கிறதும் என்பதையும் தாய் தந்தைகள் உணர்ந்து அவரவர் பொறுப்பை அவரவர்கள் சரியாக செயல்பட வேண்டும் என்ற அன்பான கோரிக்கையை முன்வைத்து இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். இதனுடைய தொடர்ச்சி அடுத்தடுத்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். தவறாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் சார்ந்திருக்கிற குடும்பங்களுக்கு கொண்டு செல்லுங்கள். ஜஸாக்கல்லா ஹைரா. Thanks for வாட்சிங். நன்றி.